அண்டத்திலும் பிண்டத்திலும் இறைசக்தினாலே இயங்குகிறது. அண்டமும் பிண்டமும் இயங்குவது இறைசக்தினாலே. அந்த பஞ்சபூதங்களும் அண்டத்திலும் பிண்டத்திலும் இருக்கிறது. அந்த பஞ்சபூதங்களும் இருந்து ஆட்டுவிப்பதே பஞ்சபூத சக்திகள். பஞ்சாட்சரம் நமச்சிவாயா என்ற பஞ்சபூதங்களின் சாரத்தை கொண்ட அந்த சூட்சமங்கள். அந்த சூட்சமத்தில் நாம் விஷ்ணுவினுடைய மாயனுடைய மகாசக்தியை பற்றி பார்ப்போம். ஓம் கால் ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. இப்போ இந்த சங்கினுடைய வேலை என்னென்னவென்று பார்ப்போம். விஷ்ணுக்கு உகந்தது நீர் தத்துவம் உள்ளது. மாயன் சங்கு, மாயனுக்கு உகந்தது இந்த சங்கு. மாயன் மந்திரத்தில் வரும் சக்தியை பற்றி பார்ப்போம். இப்பொழுது இந்த சட்டி இதில் நாம் இந்த சங்கை, இந்த அரிசி, இந்த மண்சட்டியில் அரிசி இருக்கிறது. இந்த சங்கை அதன் நடுவே வைப்போம். மாயன் மந்திரத்தால் என்ன நடக்குது என்று பார்ப்போம். பஞ்சாச்சாரங்களும் பஞ்சபூதங்களும் 5 தத்துவங்களை குறிக்கிறது. 5 இயக்கங்கள், 5 தன்மைகள். அதில் நீர்த்தன்மையினுடைய அதிசயத்தை நாம் பார்ப்போம். நெருப்புத்தன்மை சிவன், நீர்த்தன்மை விஷ்ணு. ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்பொழுது இந்த அரிசியில் நாம் இதை வைப்போம். இப்பொழுது இதன் மேல் அரிசியை போடுவோம். நீர் தத்துவத்தின் சக்தி என்ன செய்கிறது என்று நாம் பார்ப்போம்.
நீர் தத்துவத்தினுடைய சக்தி என்ன செய்யுது என்று நாம் பார்ப்போம். ஓ மங்கு மாயோனே நமக. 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 ஓம் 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 ஓம் மங்கு ஓம் மங்கு மாயோனே நமக. ஓம் ஓம் மங்கு மாயோனே நமக. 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 இப்பொழுது இந்த சங்கு மேலே வந்து விட்டது. இதனுடைய அதிசயம் மிகவும் அப்பாற்பட்டது. இந்த அதிசயத்தை நாம் பார்த்து விட்டோம். இது விஷ்ணுவினுடைய அதிசயம். இதோ அரிசிக்குள்ளிருந்து வந்த சங்கு மாயோனின் அதிசயம், மகா அதிசயம். ஓம் மங்கு மாயோனே நமக. ஓம் மங்கு மாயோனே நமக. ஓம் மங்கு மாயோனே நமக. இந்த அதிசயனுடைய ஈசனுடைய மாயனுடைய மகா அதிசயங்கள். அண்டத்தில் மாயோனும் சிவன் விஷ்ணு பிரம்மா சத மகேஸ்வரன் சர்வ பஞ்ச சக்தியிலும் இருக்கிறது. மாயோனின் மகா அதிசயம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு சக்திகளை எழுப்பக்கூடிய ஒரு சூட்சம ரகசியம் இருக்கிறது. ஒவ்வொரு மந்திரத்தையும் நாம் சித்தி பண்ணி கொண்டு வந்தால் அந்தந்த காரியத்தை அந்த அந்த ஒளி அலைகள் அந்த அதிர்வலைகள் உண்டாக்கி அந்த செயலை செய்யும். பஞ்சபூத தத்து சூட்சமம், பஞ்சபூத சூட்சம அடிப்படையில் நாம் சகலத்தையும் இயக்கலாம். ஓம் காளி, ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.